Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒன்றாந்தேதி டிசம்பர் ஒன்றாந்தேதி பிறந்தாச்சு. இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது. முப்பது நாள் கழித்து இந்த வருஷமே முடிஞ்சு நமக்காக புது வருஷம் ஒன்று பிறந்துடும். சரியா? எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக தானே இருப்பீங்க, எப்படா நியூ இயர் வரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் அந்த புது வருஷத்துலேருந்தே நம்ம ஒரு புதுசாக நம்மளோட வாழ்க்கையை தொடங்க போகிறோம். இவ்வளோ நாள் சேமிப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, இனி புது வருஷத்துலேருந்தே கண்டிப்பாக நம்மளும் நிறைய சேமித்து பெரிய பணக்காரவங்களாக மாறணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதை வந்து நிறைவேற்றுறது தான் கொஞ்சம் நம்ம மக்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இல்லை ரொம்பலாம் கஷ்டமே படாண்டாங்க. எதையுமே கஷ்டத்தை இஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா கஷ்டம் நம்மளை விட்டுட்டு தூரம் ஓடிரும். எனக்கு தெரிஞ்சு புது வருஷத்துலேருந்தே என்ன மாதிரியெல்லாம் சேமித்தா நம்மளால் லைஃப்பில் முன்னேறலாம் அப்படின்னு ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டு, அது வந்து ஒரு இது குட்டியாக ஒரு அட்வைஸ் மாதிரி தான் சொல்லுவேன். நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் போட்டுகிட்டே வீடியோவை கேட்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புது வருஷம் கரெக்டாக ஜனவரி ஒன்றாந்தேதி அன்னைக்கு காலையில் எழும்புங்க. எழும்பிச்சிட்டு எழு எந்திரிச்சிட்டு கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்கள், இந்த வருஷம் நல்லபடியாக போகணும் அப்படின்னு. டிசம்பர் முப்பதாம் முப்பத்தி ஒன்றாந்தேதியே நீங்கள் வந்து ஒரு நோட்டில் எழுதுங்க, இந்த வருஷம் நான் என்னென்ன வேண்டாத வேலையெல்லாம் பண்ணியிருந்தேன், தேவையில்லாத செலவு எது, தேவை உள்ள ஆணி எதை பிடுங்கினேன், எது தேவையில்லாத ஆணியை பிடுங்கினேன் அப்படின்னு நமக்கு தான் தெரியும். எல்லாம் ஒரு நோட் எடுங்க. ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்டை அப்படியே வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் நிறைய செலவுகள்லாம் பண்ணியிருப்போம்ல, அது செலவழித்து நமக்கு தான் தெரியும். அதை எல்லாம் இந்த வருஷம் பண்ணக்கூடாது. பிறக்கிற புது வருஷம் நமக்கான வருஷம், எனக்கான வருஷம் அப்படின்னு பாசிட்டிவாகவே யோசிச்சுட்டு நமக்கு எது தேவையோ அந்த பாயிண்ட்டை எடுத்துகிட்டு தேவையில்லாததை பேப்பரை கிழித்து தூர போட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். சரியா? ஒன்றாந்தேதி பிறந்ததும் காலையில் எழும்பி சாமியை கும்பிட்டுட்டு ஒரு குட்டியாக ஒரு உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த உண்டியலில் உங்கள் கையாலேயோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்க கையாலேயோ ஒரு நூறுரூபா தூக்கி நல்ல தொடக்கமே இது வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உங்களோட சேமிப்பை அப்போவே இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் உங்களுக்கு உங்கள் வீட்டு உங்கள் அதாவது பெண்களோட வருமானமாக இருந்தாலும் சரிதான், இல்லை புருஷரோட வருமானமாக இருந்தாலுமே சரிதான், ரெண்டு பேரில் ரெண்டு பேருக்குமே சம்பளம் கம்மி அப்படின்னா சம்பளத்தை எப்படி கூட்டலாம் அப்படின்னு நிறைய யோசிங்க. கண்டிப்பாக புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்திருந்து பேசும்போது நிறைய கற்பனை வளம் அப்படி நமக்குள்ள அப்படியே ஊற்று தண்ணி மாதிரி ஊறிக்கிட்டே இருக்கும். எங்கள் எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மனம் விட்டு பேசாமல் இருந்தால் தான் நம்ம மண்டை வேலை செய்யாமல் இருக்கும். எங்கே அதை பண்ணலாமா, எங்கே இதை பண்ணலாமா, அதை பண்ண அப்படி இருக்குங்க அப்படின்னு ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள சின்னதாக ஒரு அன்பாக ஒரு உரையாடல் மாதிரி கொடுங்க. நம்மளோட சேமிப்பை பற்றி, நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்தை பற்றி. அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் சொல்லக்கூடிய பாயிண்டில் ஒருத்தர் வந்து ஸ்ட்ரக் ஆகி நிற்பாங்க. சூப்பராக இருக்குது இந்த ஐடியா, இப்படி செஞ்சு பார்ப்போமா அப்படின்னு.
ஒன்றும் இல்லை, புருஷன் படிக்கலை, பொண்டாட்டி படிச்சிருக்காங்க அப்படின்னா, எங்க எனக்கு தான் பிஸ்னஸ் பண்ணுறதுல ஐடியா இருக்குது, குட்டியாக ஒரு துணி கடை வைக்கட்டுமா, இல்லை குட்டியாக ஒரு காஃபி ஷாப் வைக்கலாமா? காஃபி ஷாப்னால் பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரியெல்லாம் கிடையாது, இந்த தள்ளுவண்டி கடை மாதிரி வைக்கலாமா? நம்ம வீட்டில் முன்ன கொஞ்சம் இடம் இருக்குது, பெட்டி கடை வச்சு தரீங்களா? எனக்கும் நான் பிள்ளைங்களையும் பார்த்துட்டு பெட்டி கடையும் நடத்துகிறேன். ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஒன்று நம்ம வந்து எக்ஸஸாக ஒன்று பண்ணணும், புரியுதா? அப்போது வந்து நம்ம வீட்டில் புருஷ வருமானம் இருபதாயிரமாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி கூட ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அதில் மாதம் ஒரு பத்தாயிரம் வந்துச்சு அப்படின்னா பக்காவாக நம்மளால் சாதித்து வெளியே வர முடியும். அதனால் ரெண்டு பேருமே சேர்ந்திருந்து இன்னும் அதிக உழைப்பை கொடுங்க, ஓகேவா? ரெண்டாவது பாயிண்ட்டை பார்த்திங்கன்னா, உங்களுக்கு இப்போ உழைப்பும் வந்தாச்சு, சம்பளமும் அதிகமாக வருது. ஏன்னா நீங்கள் தான் அடுத்து ஒரு பிஸ்னஸில் இறங்க போகிறீங்களா? அப்போ அந்த சம்பளம் நமக்கு நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா ஆடம்பர செலவை குறைப்பேன் அப்படின்னு ஒன்றாந்தேதியே முடிவெடுத்துருங்க, சரியா? ஜனவரி ஒன்றாந்தேதியே முடிவெடுத்துருங்க. ஆடம்பர செலவுன்னா என்னதுங்க? என்னக்கா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு என்னையே திட்டாதீங்க. ஆடம்பர செலவுன்னா நம்ம போடக்கூடிய துணிமணி, சும்மா தேவையில்லாமல் தெருவில் ஒரு பாத்திரம் வண்டி வரும், உடனே நம்ம மக்களை பாருங்க, ஆ அந்த பாத்திரம் சூப்பராக இருக்க, அதே இட்லி குப்புற வீட்டில் இருக்கும், பத்து வருஷமாக இருந்து உறங்கிட்டு தான் இருக்கும். தெருவில் புதுசாக வரவனை பார்த்த உடனே சரி ஒரு இரநூறுவா தானே வாங்கிடுவோம் அப்படின்னு. தேவை நம்ம வீட்டில் இருக்குது இருக்குது போக மறுபடியும் அதே பொருளை வாங்கி அதில் ஒரு இரநூறுவா திண்டத்துக்கு கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி செலவுகளை வந்து குறைக்கணும். அதே மாதிரி மேக்கப் ஐட்டம், ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே சும்மா தான் இருப்பாங்க, ஆனால் போட அப்போவும் லிப்ஸ்டிக்கு, க கன்சீலர் எல்லோ என்னதோ லொட்டு லொசுக்குன்னு அஞ்சாறு இதை முகத்தில் தடவிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கையில் வந்து காசு நிற்கிறது கஷ்டம். உங்கள் வீட்டில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருமானம் இருந்தால் நிறைய மேக்கப் ஐட்டம், நிறைய பட்டு சாரீ, என்னென்ன சாரீ எல்லாம் வந்து இறங்குது, என்னென்ன சுடிதார் வருதோ எல்லாம் வாங்கிக்கோங்க. வருமானம் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக மேக்கப் ஐட்டம்லாம் தவிர்த்துக்கோங்க. நமக்கு நாம் எப்போவுமே இயற்கையாக நேச்சராக இருந்தாலே அழகாக தான் இருப்போம். இந்த இயற்கை அழகில் எதுக்குங்க செயற்கை அழகை சேர்க்கணும்? நம்ம புருஷன் நாம் எப்படி இருந்தாலும் நம்மளை ரசிப்பாங்க, சரியா? வெளியில் போகிறதுக்கு அப்படின்னா சின்னதாக ஏதாச்சும் ஒரு சன்ஸ்க்ரீனோ ஒரு குட்டியாக ஒரு லிப்ஸ்டிக்கோ வாங்க, அதுவும் பிராண்டடாக தான் வாங்குவேன். ஒரு லிப்ஸ்டிக்கு எழுநூறுரூவா எண்ணூறுரூவா கொடுத்து மாதந்தோறும் வாங்குவேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்லனே எனக்கு தெரியலை. ஆனால் முடிஞ்சளவும் ஆடம்பர செலவை குறைங்க. மூணாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செலவுகளையும் குறித்து வச்சுக்கோங்க. இப்போது பச்சை மிளகா வாங்குறதுலேருந்து ஒரு பட்டு சேலை வாங்குறது வரைக்கும் குட்டி குட்டி செலவையும் நம்ம நோட் பண்ணிட்டோம். தினமும் புது வருஷத்துலேருந்தே அடுத்த டிசம்பர் வாரது வரைக்கும் என் செலவெல்லாம் நான் எழுதி வைப்பேன் அப்படின்னு முதல்ல வந்து நம்ம மண்டைக்குள்ளே செட் பண்ணி வைங்க. நம்ம மக்களுக்கு வேலை செய்யணுன்னா கடி எடுக்கும். அதே ஒரு சினிமாவுக்கு வரியா, ஒரு படம் பார்க்க போவோமா, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோமா, நான் கடகடான்னு கிளம்பி போவாங்க. ஆனால் கடைக்கு போயிட்டு என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு பேப்பர் எடுத்து ஒரு பென் எடுத்து நோட்டில் எழுதுன்னா அவ்வளோ கடி எடுக்கும் நம்ம மக்களுக்கு. நம்ம லைஃப்பில் முன்னேறணுன்னா கண்டிப்பாக செலவை எவன் எவன் குறைச்சி செலவை வந்து எவன் எவன் குறித்து வைக்கிறானோ கண்டிப்பாக அவன் வந்து சீக்கிரம் பணக்காரன் ஆவான். இது வந்து ஒரு பழமொழி, சரியா? அதனால் இனிமேல் நம்மளும் பணக்காரன் தான் அப்படின்னு நினச்சிட்டு ஒன்றாந்தேதியிலேருந்தே பாருங்கள், எங்கள் வீட்டில் நாலஞ்சு நோட்டில் நான் தாறு மாறுன்னு தக்காளி சோறுன்னு எழுதி வைக்க போகிறேன்னு அப்படியே புருஷங்கிட்ட ஒரு பில்டப்பை விடுங்க, ஓகேவா? நாலாவது பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இது வரைக்கும் யாருமே உங்களை நம்பி பெரிய சேவிங்ஸ் இல்லை அப்படின்னா உங்கள் கையில் பணம் இருக்கிறதுனால தானே ஆடம்பர செலவு பண்ணுறீங்க. மாத சம்பளம் வந்த உடனே ஏலச்சீட்டு, நகைச்சீட்டு, அப்படி இல்லையா உங்களுக்கு அடுத்தவங்க கிட்ட போட மனசு இல்லைன்னா பேங்க்கில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் அந்த ரூபாயை மாதம் இருபதாயிரரூவா வருமானம்னா பத்தாயிரம் ரூபாயை கொண்டு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருங்க, சரியா? இதெல்லாம் எதுக்குன்னா பெரிய அமௌண்ட்டு. நீங்கள் இந்த இதில் வந்து பெரிய அமௌண்ட்டில் நீங்கள் சேமிக்கும் போது அந்த வருஷம் முடியும் போது டிசம்பர் மாதம் நீங்கள் மொத்தமாக பல்காக அமௌண்ட் எடுத்து பல்காக எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கையில் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா சேர்ந்துருக்கும். அதுக்கு நீங்கள் சூப்பராக மூணு பவுனு நாலு பவுனுக்கு தங்கம் வாங்கிக்கலாம். பெரிய சேமிப்பை கண்டிப்பாக கடைபிடிங்க. இல்லை இந்த பெரிய சேமிப்பை உங்கள் புருஷன் கையில் பொறுப்பை ஒப்படைச்சிருங்க, சரியா? அதே மாதிரி அஞ்சாவது என்ன சொல்ல வருவேன்னா, வாரச்சீட்டு, தீபாவளி சீட்டு, மகளிர் குழு, உண்டியல், இது எல்லாத்தையும் பெண்கள் பார்த்துக்கணும். புருஷன் நமக்கு மீன் வாங்குறதுக்கு, காய்கறி வாங்குறதுக்கு, பால் வாங்குறதுக்கு ஐநூறுரூவா இரநூறுவா முந்நூறுரூவான்னு தருவாங்க. எல்லாத்தையும் மொத்தமாக செலவு பண்ணாமல் ஒவ்வொரு ரூபாயிலேருந்து நம்ம வந்து ஐம்பது ஐம்பது ரூபா மிச்சம் பிடிக்கணும். அப்படி மிச்சம் இப்போ மீன் வாங்க ஐநூறுரூவா தந்தால் முந்நூறுரூவாய்க்கு மீன் வாங்க இரநூறுவா மிச்சம் பிடிச்சி அதை வந்து தீபாவளி பண்டை சீட்டு கட்டுங்க. வாரந்தோறும் வாரச்சீட்டு உண்டு. அந்த வாரச்சீட்டு எவ்வளோன்னா ஐநூறுரூவா கட்டணும். அந்த மாதிரி புருஷனுக்கே தெரியாமல் ஒரு குட்டி குட்டி சேவிங்ஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஒரு கிராம் ரெண்டு கிராமில் தங்க பொருள் வாங்கிக்கோங்க, சரியா? அதே மாதிரி இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நான் இவ்வளோ பணம் சேர்ப்பேன், ஜனவரியில் சேர்க்க ஆரம்பித்து டிசம்பருக்குள்ளே என் கையில் மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா நான் சேர்ப்பேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே உறுதிமொழி எடுங்க. அப்படி இல்லையா இந்த டிசம்பருக்குள்ளே நான் என் வீட்டில் அஞ்சு பவுன் நகை எப்படியாவது எடுப்பேன், உருண்டு புரண்டாவது அஞ்சு பவுன் நகை எடுத்திருப்பேன் அப்படின்னு சவால் விடுங்க. அடுத்தவங்க கிட்ட இல்லை, பக்கத்து வீட்டுக்காரிட்ட இல்லை, பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட சொல்லிடாதீங்க, பாலடைஞ்சா கண்ணு போட்டுருவா, சரியா? உங்களுக்கு நீங்களே சவால் எடுங்க, உங்கள் மனசாட்சிக்கிட்ட என்னால் முடியும், நான் சேமித்து காட்டுவேன் அப்படின்னு. அதே மாதிரி எப்போவுமே ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னா கூட தூங்கும்போது கூட எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம், அடுத்து நம்மளோட வருமானத்தை எப்படி உயர்த்தலாம் அப்படின்னு சேமிப்பை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருங்க. செலவை பாருங்கள், உங்களை விட்டு தூரம் குடுகுடுன்னு ஓடிரும். என்னடா இவ ஒரே சேமிப்பை பற்றியே யோசிக்கிறாளே அப்படின்னு பொந்துக்குள்ளேருந்து எலி எட்டி பார்த்த மாதிரி மெல்ல செலவு எட்டி பார்க்கும். நீங்கள் சேமிப்பை யோசிச்சிட்டிங்க, அந்த எலி வந்த பொந்து வழியே மறுபடியும் ஓடிரும், சரியா?
அதனால் செலவு அப்படிங்கிற ஒரு அனாவசிய செலவை வந்து நம்ம வந்து அத்தியாவசிய செலவு பண்ணலாம், அனாவசிய செலவு பண்ணாண்டாம். செலவை பற்றி யோசிக்காமல் சேமிப்பை பற்றி நல்லா திங்க் பண்ணிகிட்டே இருங்க. மண்டை ஃபுல்லாக மண்டை கொண்டை காலையில் பல் விளக்குறதுலேருந்து ராத்திரி படுக்க போகிறதுலேருந்து சேமிப்பு சேமிப்பு சேமிப்புன்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க. லைஃப்பில் முன்னேறுங்க. அதே மாதிரி எப்போவுமே அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. எதுக்கு அப்படின்னா, இப்போ வந்து தெருவில் யாராவது ஒரு சேலை கொண்டு வந்திருப்பாங்க, ஒரு ட்ரெஸ்ஸு கொண்டு வந்திருப்பாங்க, ஒன்றும் இல்லை ஒரு மீன்கார பாட்டி வராங்கன்னு வைங்களேன், இந்த இந்த தாயி இந்த மீனை நூறுரூவாய்க்கு வாங்குன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டியை பாவம் பார்த்து நூறுரூவாய்க்கு நம்ம வாங்கக்கூடாது. நமக்கு தேவையா, நமக்கு தேவைன்னா மட்டும்தான் நூறுரூவாய்க்கு வாங்கணும். பாட்டி காரியமாக நம்மகிட்ட நூறுரூவாய்க்கு மீனை தள்ளிட்டு ஓடிடுவாவ, அவிய லாபம் பார்த்துருவாவ. நமக்கு அது லாபமா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அடுத்தவங்க மேலே இறக்கப்படுறது தப்பு இல்லை. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஏளனம், நம்மளை ஏளனமாக நினைக்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து அடுத்தவங்களுக்காக நம்ம வாழலை, நமக்காக வாழ்கிறோம். நம்ம வாழ்க்கை நம்மளோட சொந்த வாழ்க்கை. அப்போ எந்த அளவு புத்திசாலித்தனமாக வாழணுமோ வாழுங்க, ஓகேவா? எப்போவுமே அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க கிட்ட ஏமாந்து போகாதீங்க. பண விஷயத்தில் அடுத்தவங்களுக்காக எப்போவுமே யோசிக்காதீங்க. உங்கள் லைஃப் உங்களுக்காக யோசிங்க, உங்கள் பிள்ளை குட்டிக்காக யோசிங்க. லைஃப்பை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். என்ன நான் சொன்ன எட்டு கருத்தும் பிடிச்சிருக்கா? யார் யாரெல்லாம் ஜனவரி மாதத்துலேருந்தே சேமிப்பை தொடங்குவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.